ஹலோ தமிழா, உங்களுக்கு இந்த keeladi பத்தி தெரியுமா? வாங்க பார்க்கலாம்.
அதாவது வைகை நதிக்கரையில் இப்போ 4000 வருஷமாக தமிழர்கள் வாழ்ந்ததாக சொல்கிறாங்க.
பெரிய இம்ப்ளிமெண்டேஷன் யார் செஞ்சதுன்னா முதலமைச்சர் ஸ்டாலின்.
அதான் இதெல்லாம் எங்கே இருக்குன்னு அதான் தேடுறேன். ஆதிச்சநல்லூர் அங்கெல்லாம் போனால் 3000 3500 வருஷம் இதெல்லாம்
இருக்கிற யங்ஸ்டருக்கு வந்து தெரியவே தெரியாது. Nothing but it is
Palani, Madurai, Keezhadi. So Keezhadi போகணுன்னு ரொம்ப நாள் பிளான் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ மதுரைக்குலேருந்து கீழடிக்கு பிளான் பண்ணோம். ஸோ madurai to keeladi காலையில் கிளம்பிட்டோம். காலையில் பசிச்சது. ஸோ ஒரு சின்ன கடையில் நிறுத்தினோம் இட்லி சாப்பிட. சுட சுட இட்லி ரெடி ஆகிட்டு இருந்தது. உடனே ஸ்டாப் பண்ணோம். அடுப்புலேருந்து அப்போ தான் சுட சுட எடுத்தார் இட்லி. அதுக்கப்புறம் இலையில பரிமாறினாங்க. நல்லா சுட சுட இட்லி நல்லா சாப்பிட்டோம். ஒரு 5-6 இட்லி வயிற்றுக்குள்ளே இறங்குச்சு. ஸோ ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸ்ட்ரைட்டாக keeladi. keeladi வந்தாச்சு.
ஒரு கீழடின்ற வந்துட்டு ஒரு பெரிய எப்படி தெரிஞ்சுன்னா ஒரு ஆசிரியர் தான் வந்து அங்கே இருக்கிற சுடுமண்ணை வந்து பார்த்துட்டு வித்தியாசமாக இருக்குது என்ன ஏதுன்றதை ஒரு கவர்மெண்ட் கிட்ட சொல்லிட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறமா தான் அகழ்வாராய்ச்சி பண்ணியிருக்காங்க. ஆனால் இதை வந்து பெரிய இம்ப்ளிமெண்டேஷன் யார் செஞ்சதுன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் தான் வந்துட்டு பெருமை சேர்க்கணும். எந்த அளவுக்கு வந்து செஞ்சுருக்கிறாங்க.
எந்த செவரு சார்?
ஃப்ளோரு, செவுரு, வீட்டோட செவுரு.
சும்மா ஜென்ரலாக
அதாவது வைகை நதிக்கரையில் இப்போ 4000 வருஷமாக தமிழர்கள் வாழ்ந்ததாக சொல்கிறாங்க.
ம்
4000 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பகுதியில் இருந்த விவசாயம் ஆரம்பித்து ஜனங்க கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு இடத்துல தங்கி விவசாயம் பண்ணிட்டு அதை அந்த நெல்லெல்லாம் குமிச்சு கிராம வாழ்க்கையை ஆரம்பிச்சு 4000 வருஷம்.
ம் எவ்வளோ வருஷம்? 4000.
அந்த 4000 வருஷத்துக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக எழுத்து, படிப்பு, மோர் காம்ப்ளெக்ஸ் லிவிங். காம்ப்ளெக்ஸ் லிவிங்னா இந்த மாதிரி செவுரெல்லாம் வச்ச வீடு, ட்ரைனேஜு, கிணறு அதெல்லாம் ஆரம்பித்தது 2600 வருஷத்துக்கு முன்னாடி.
ம் ம் ஓ, இதான் அது. ம்
அந்த 2600 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி செவுரு வச்ச வீடெல்லாம் கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இது 2600.
ஓகே. ஸோ இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் முன்னாடி.
இதுக்கு முன்னாடி இருந்த வீடுகளும் இருக்குது. அது இண்டஸ் வேலிலாம் 6000 வருஷம்.
ஓ.
ஓகே.
இது இந்த மாதிரி இருந்த இது வந்து இங்கே எழுத்துக்களும் இருக்கும், tamil எழுத்துக்கள்.
ம் ம்
ஸோ எழுத்துக்கள் இருக்குது, மண் வேலைகள் இருக்குது, இந்த பித்தளை தங்கம் வேலைகள். அந்த ஜனங்க ஒரு இடத்துல தங்கி வாழ ஆரம்பித்தாங்கன்றதுக்கு இது ஆதாரம். அதுக்கு முன்னாடி மீன் பிடிச்சிட்டு காட்டு விலங்குகளை வேட்டையாடி சாப்பிட்டுட்டு இருந்தவங்க ஒரு இடத்துல தங்கி வைகை கரையில் விவசாயம் பண்ண ஆரம்பித்து 4000 வருஷம் ஆச்சு.
ஓகே.
அதில் 2600 வருஷத்துக்கான எவிடன்ஸ் கிடைச்சிருக்கு நமக்கு.
2500 600
600 பக்கத்தில் அரிக்கமேடு, திருநெல்வேலிக்கிட்ட அரிய அந்த ஊர் பேர் வந்து ஆதிச்சநல்லூர், அங்கெல்லாம் போனால் 3000 3500 வருஷம் இதெல்லாம் இருக்குது.
3500.
ஆனால் அங்கே இந்த மாதிரி ஸ்ட்ரக்சர்ஸ் கிடையாது.
ஒன்றும் ப்ரூஃப் கிடைக்கல.
வெறும் பானைங்க, அதில் உடம்புங்களை போட்டு புதைச்ச இடம் தான். ஒரு இடத்துல பெரிய பரியல் கிரவுண்ட் இருக்குன்னா அது பக்கத்தில் பெரிய சிட்டி இருந்திருக்குன்னு அர்த்தம். அந்த சிட்டி எக்ஸ்கவேட் பண்ணல.
அது பாலிடிக்ஸ் ஏதோ ப்ராப்ளம்,
இது வைகை ஆற்று கரை நாகரிகம்.
ம்.
எங்கள் சைடு பார்த்தா தஞ்சாவூர் சைடு, பூம்புகார் சைடும் இருக்குது.
பாலிடிக்ஸ் ஏதோ இன்வால்மெண்ட் இருக்குது.
இருக்கு.
பூம்புகாரில் புத்த விகாரம், புத்த விகாரமே இருக்குது.
அப்பா
புத்த விகாரம்னா என்ன, கல்ச்சர் ஆரம்பித்து ஒரு 1000 வருஷம் கழிச்சு. அது இல்லாமல் மாமல்லபுரத்துக்கிட்ட இப்போ தான் காமிச்சேன் உங்கள்கிட்ட, சாலுவாங்குப்பம் முருகன் கோவில், அது ஒரு 2000 வருஷ கோயில்.
2000 வருஷம்.
2000 வருஷத்துக்கு கோயில்.
கோயில் அதுக்கு முன்னாடி ஒரு 1000 வருஷம் இருந்திருப்பாங்க.
இங்கே கோயில் எதுவும் கிடைக்கல. சாலுவாங்குப்பம் முருகன் டெம்பிள்ன்றது மகாபலிபுரம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் பக்கத்தில் கிடைச்சிது.
ம்.
கோயில் இருக்குன்னா அதுக்கு முன்னாடி ஒரு 1000 வருஷம் முன்னாடி நாகரிகம்.
அதில் பானை இருக்கு பாருங்க போட்டது.
இது வந்து கோயில் சிற்பங்கள் எதுவுமே கிடைக்கலன்றது தான் முக்கியமான செய்தி. இவ்வளோ கிடைச்சதே ஒரு சாமி சிலை கூட கிடைக்கல.
அப்போனா அப்போ அங்கே சாமி கும்பிட்டுருக்க மாட்டாங்கன்னு அர்த்தம்.
விட்ட அந்த வந்து இதாக இருக்கும், அதாவது அப்ட்ராக்ட்னா சில விதமான டிசைன்ஸ், சில வடிவங்கள், அதாவது சில வித அறிகுறிகள், அது மாதிரி சிலையாக கும்பிடாம
ஹைட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஹைட் அறிகுறிகள் வச்சுருப்பாங்க. மோஸ்ட்லி இயற்கை தானே சார் கும்பிட்டாங்க அந்த காலத்தில்.
நீங்கள் சொல்கிற இயற்கையை கும்பிட்றது, மழையை கும்பிட்றது, அது மாதிரி இருந்திருக்கும்.
உங்கள் பேர் சார்?
என் பேர், நான் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் சைக்காட்ரிஸ்டாக இருக்கேன், Gandhi Babu.
Oh, thank you thank you.
Gandhi Babu psychiatrist.
Super. உங்கள் இன்ஃபர்மேஷன் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. பார்க்கலாம். <laughs> Thank you.
இதை விட்டால் பூம்புகாரில் இருக்குது. அரிக்கமே ஆதிச்சநல்லூர் இது, அடுத்து பூம்புகார், அப்புறம் பாண்டிச்சேரியில் அரிக்கமேடு, மகாபலிபுரத்தில் அந்த சாலுவாங்குப்பம். இதெல்லாம் வெரி ஓல்டுன்னா சங்க காலம், 2000 to 2500 அந்த பீரியட். இப்போ சாலுவாங்குப்பம் முருகன் டெம்பிள் 2000 வருஷம்னா அப்போ அதுக்கு முன்னாடி 1000 வருஷமாக அங்கே இருக்காங்க. அங்கே வேல்லாம் இருக்குது.
ஓ
இப்போ சாலுவாங்குப்பம் முருகன் டெம்பிளில் வேல்லாம் இருக்கும், அதுவும் கருங்கல்ல செஞ்ச வேல்.
I show you. இது பாருங்க, இதுதான் வேல். இந்த வேல் தெரியுதா?
ஓ,
இதான் வேல். 2000 வருஷம்.
எவ்வளோ? 2000 வருஷம். வா.
இது ஜனங்க உடச்சிட்டாங்க, அப்புறம் சிமெண்ட் வச்சு ஒட்டினாங்க.
ம்
பின்னாடி தெரிகிறது ஒரு மலை மாதிரி.
ம்
அந்த மலைக்கு மேலே சிலையை வச்சு கும்பிட்றது ஒரு ஒரு இது மாதிரி.
ஓகே.
அதுக்கு மேலே படிக்கட்டில் ஏறி போய் கும்பிடணும்.
இது எங்கேருந்து வரீங்க சார் நீங்கள்?
அதான் Annamalai university, Chidambaram.
ம்,
Okay, all the best.
thank you, thank you so much sir, thanks.
நீங்கள்
நான் பெங்களூர்லேருந்து வரேன். ரொம்ப நாளாக இங்கே வரணும்னு ஒரு பிளான் இருந்தது. சரி, பழனி வந்தோம். பழனி
அதான் இதெல்லாம் எங்கே இருக்குன்னு தான் இருக்கு, அதான் தான் தேடுறேன்.
அது மியூசியமில் இருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்லைங்க, இந்த இது சைட்டை
ஆ, ஓ சைட்டா? ஆமாம், இது சொல்கிறீங்களா?
இதை தான் நான் பார்க்க வந்தேன்.
இவரை கேட்டால் தெரியும், அங்கே உட்காந்துருக்காருல, அவர் கேட்டால் தெரியும்.
சரி, பார்ப்போம். Thank you, thank you.
Thank you so much sir.
இல்லை, 1300 வருடங்கள் மொத்தம் சேர்த்தா 4000 வருடங்களுக்கு முன்பாகவே இது வந்து மதுரையை தாண்டி 22 கிலோமீட்டர் நம்ம தூரம் வந்திருக்கோம்.
ம்.
அப்பவே வந்து இது வந்து நிலத்துல வந்து நிலம் சார்ந்த பகுதியில் மக்கள் இப்படியெல்லாம் வாழ்ந்திருக்காங்கன்றது ஒரு பெரிய ஆச்சரியக்குறி. ரெண்டாவது, இதுக்குள்ளே வந்தோடனே எதிர்க்கு என்னடா இது மேடு மாதிரி இருக்குன்னு பார்த்தா, இந்த மேடு தான் பூமியோட சமவெளி பகுதி. இப்போ நம்ம வந்து மேட்டு கீழே நின்று இருக்கோம். ஒன்றரை என்ன மாதிரி ரெண்டு பேர் நின்னாதான்,
இதுக்கு முன்னாடி தோண்டின இடம்லாம் இதுதானா? இது தோப்புக்குள்ள.
ஓ
என்ன மாதிரி ரெண்டு பேர் நின்னாதான் வந்துட்டு நம்மளோட உயரத்துக்கே வரும்.
ம்.
அந்த இடத்த செலக்ட் பண்ணி இவங்க வந்து ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பூமியில் வந்து 20 அடி ஆழம் தோண்டி ஒன்று ஒன்றும் எடுத்திருக்காங்க.
சார், இதுக்கு வேற எங்கன்னா இருக்கா சார் சைட்டு? இதே தானா சார்? இது நெக்ஸ்ட் எங்கே போகிறோம் சார்?
ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்க கண்ணு. திங்கக்கிழமை வந்து நீ 10 திங்கக்கிழமை ஒரு 10.
நம்ம இப்போ இதை பார்த்துட்டோம். இதை பார்த்துட்டு நம்ம வந்துட்டு எக்ஸிபிஷன் பார்க்க போகிறோம்.
ஆமாம், திங்கக்கிழமை நம்ம காரியத்துக்கு போயிட்டு என்ன வருவோம்.
எக்ஸிபிஷனில் என்னெல்லாம் இருக்குன்றதை நம்ம மியூசியம் எடுக்கிறப்ப தான் வந்துட்டு மக்கள் எந்த நாகரிகத்தில் வாழ்ந்திருக்காங்க, அங்கே வாழ்கிறப்ப என்னென்ன பொருட்கள் வச்சுருந்தாங்க அன்றதை காட்டியிருக்காங்க.
மியூசியமா?
அந்த காலத்துலேயே வந்து டெரகோட்டா நத்திங் பட் சுடுமண். சுடுமண் என்ற களிமண்ணை வந்துட்டு சூளையில் இட்டு பாத்திரங்கள் பண்ணியிருக்காங்க. அந்த பாத்திரத்தில் சமைச்சு, ஏன்னா மண்ணுன்றது ஒரு சாயில் நீங்கள் வந்து மண்பானையில் சாப்பிட்றதே வந்து ஆரோக்கியம் தானே. அந்த காலத்துலேயே வந்துட்டு வகை வகையாக மண்பானைகள் செஞ்சுருக்காங்க. இது வந்து சூளையில் இட்டு டெரக்கோட்டாவாக நீங்கள் இது பண்ணாக்கா தான் நீங்கள் நிறைய நாட்கள் அந்த பானையை நம்ம யூஸ் பண்ணணும். ரெண்டாவது வந்துட்டு உரைக்கல் எல்லாம் பார்த்தேன், ரொம்ப அற்புதமாக இருந்தது. உரைக்கல் வந்துட்டு இப்போ இருக்கிற யங்ஸ்டருக்கு வந்து தெரியவே தெரியாது. Nothing but it is storage space. இப்போலாம் நம்ம பீரோலாம் வச்சுருக்கிறோம் இல்லை, சேஃப்னு சொல்லி வச்சுருக்கோம், கஜானான்னு சொல்லி வச்சுருக்கிறோம் இல்லை, பணம் துணி மணிகள் எல்லாம். அந்த காலத்தில் வந்துட்டு உரை கிணறுகள் தான் வச்சுருப்பாங்க. உரை கிணறுகள் பார்த்தீங்கன்னா 2 அடி 3 அடி ஆழம் உள்ளதாக இருக்கும். ஒரு 12 ஃபீட்டு 15 ஃபீட் எல்லாம் வச்சுருப்பாங்க. ஏன்னா அவங்க கல்டிவேட் பண்ணுற அரிசி பருப்பு எல்லாத்தையுமே சேமித்து வைக்கக்கூடிய கிடங்கு தான் வந்து உரைக்கல். 4000 வருடங்களுக்கு முன்பாடி தமிழருடைய நாகரிகம் வந்துட்டு.
மணல் பகுதியில் அப்படியே தண்ணியில் அடிச்சுட்டு போயிருக்கலாம்.
இதுவும் நல்லா பொருள் தான்.
அந்த மாதிரி அப்படியே மணலோடு அப்படியே அடிச்சுட்டு அந்த வெள்ளம் வந்த ஃபுல்லாக நம்ம சாதம் இல்லை, அந்த மாதிரி மணலோடு போய்
வீட்டோட செவுரு. இதுல வீட்டோட செவுருலாம் இல்ல, அதெல்லாம் அந்த இடத்துல இருந்தது. அதெல்லாம் மூடிட்டாங்கன்னு நினைக்கிறேன். கேட்டா தெரியும், அவங்க கேட்டா தெரியும்.
இங்கே யாரும் கைடு இல்லை போல இதில்.
இது பாருங்க, அந்த காலத்தில் நம்ம இது சொல்லுவாங்கல்ல அரிசி
அதே செவுரு மாதிரி தான் இல்லை அந்த திட்டு.
இது
ஆ
இல்லைங்க, இது வந்து இவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு சின்ன இது இருக்கு பாருங்க, நம்ம சிமெண்ட் எல்லாம் போடுவாங்க, அதால கொஞ்சம் கொஞ்சமா கீறுவாங்க, ஸ்பூன் மாதிரி.
அடுத்தது. ஆ
மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து
ம்
இதை செய்யறதுக்கு 3 மாசம் 4 மாசம் ஆயிருக்கும். கீறி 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 எடுப்பாங்க.
இந்த என்ன சின்ன ப்ரஷ் இது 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 ஞாபகம் இருக்கா?
அப்படி எடுக்கிற மண்ணெல்லாம் சலிப்பாங்க.
இந்த பழைய காலத்துலலாம் அரிசி சேமித்து வைப்போம்.
ஆமா.
ஏ பார்த்து விழுந்துடாதீங்க. இது பாருங்க, இது நல்லா இது வந்து இது அரிசி போடுறதா இல்ல சூவேஜ் என்னன்னு தெரியல.
வைப்பாங்கல்ல, அரிசி அரிசி சிவாஜியில் அரிசி சேமிப்பாங்கல்ல, இந்த மாதிரி பெரிய பெரிய இதில் அந்த கீழே ஓட்டை இருக்கும்.
இல்ல இல்ல.
தமிழுக்கும் அமுதென்று பேர். அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். தமிழுக்கும் அமுதென்று பேர். அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். தமிழுக்கு நிலவென்று பேர். இன்பத் தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீ.
போற்றத்தக்க வகையில இருந்திருக்கு. ஒரு ஒரு விதத்திலையும் அவங்க வந்து பெருமை சேர்த்திருக்காங்க. இந்த 5 நிலங்களை எப்படி நம்ம வளம் பண்ணணுன்றதுக்காகவும் செஞ்சிருக்காங்க. இந்த புறநானூறுல சொன்னபடியே வந்துட்டு ஆதி காலத்து தமிழர்கள் வந்துட்டு தேவையான மண்பாண்டங்கள்ல இருந்து கலைநயத்தோட பண்ணியிருக்காங்க. சாப்பாடு வகைகளையும் வணங்குற தெய்வத்தையும் உடுக்கிற உடையில இருந்து ஒன்று ஒன்றும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வர்றப்ப காண கிடக்காத அற்புத காட்சியா இருக்கு. நாம 4000 வருடங்களுக்கு முந்தையே இந்த அளவுக்கு நாகரிக உலகத்துல நம்ம வாழ்ந்திருக்கிறோமா? இந்த கீழடின்ற ஒரு ஊர் கிராமம் கொந்தகை என்ற கிராமத்துல இருந்து தான் நிறைய வரலாற்று சிறப்புகள் மிக்க இதுவெல்லாம் வந்து எடுத்திருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறப்ப வந்து அதிசயமா இருக்கு. தமிழர்கள் இந்த அளவுக்கு முன்னோடிகளா 4000 வருடங்களுக்கு முன்பாகவே இருந்திருக்கிறாங்களான்றது. இதை விட பெரிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த வைகை ஆறு இருக்கு பாருங்க, அதோட விருத்த அகலமே வந்து 1 மைல் தூரம் இருந்துதான் பார்த்துக்கோங்களேன். அப்போ வந்துட்டு இந்த ஆற்று மூலயமா எந்த அளவுக்கு அவங்க வந்துட்டு தன்னுடைய வாணிபத்தை வந்து ஒரு நாடு ஒரு ஊரை விட்டு போயிட்டு வந்திருக்கிறப்ப எத்தனாயிரம் மக்கள் அவங்க சந்திச்சிருப்பாங்க. ஏன் எதனால நாகரிகம் வளர்ந்தது? நம்மளை பார்த்து அவங்க கத்துட்டு போனாங்களா, அவங்கள பார்த்து நம்ம கத்துட்டு வந்தோமான்றதுக்கு தெரியாது. ஆனா இந்த 1 மைல் அகலம் என்றப்ப அந்த ஆற்றுடைய இது வந்துட்டு வேகம் எப்படி இருந்திருக்கும், அந்த சுற்றி வாழ்ந்த மக்கள் எப்படி இருப்பாங்கன்றது ஒரு ஆச்சரியமா இருக்கு. மியூசியம் ஒரு வழியா இருந்தாலும் அந்த மியூசியமுடைய பில்டிங் வந்து கலைநயத்தோட செஞ்சிருக்காங்க.
ஸ்பேசியஸாக இருக்குது. ஒருவரும் வந்து அந்த காலத்தில் இருந்த வீடு வாசல் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு ஹைட்டாக இருக்குது. வாசல், நிலைப்படி, ஜன்னல் எல்லாமே வந்து பழங்காலத்து முறைப்படி செஞ்சுருக்கிறாங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. ரெண்டாவது வந்து சுற்றி பார்க்கறதுக்கெல்லாம் ரொம்ப ஸ்பேசியஸாக இருக்குது. ஜன நடமாட்டம் கூட இல்லைன்னா கூட பரவாயில்ல. Even toilets are very clean. ரொம்ப நல்லா இருந்துச்சு. என்ன ஒன்றுன்னா டீ காஃபியெல்லாம் விற்கிறாங்க.
சுண்டல் கொடுத்தாங்க.
உக்காரத்துக்கு ஒதுங்கிறதுக்கு ஒரு நிழற்குடை அது மாதிரி வந்து டெம்பரவரியாக மரம் வளர்ந்து இதுவாச்சுன்னா நிழல் வரும், அது நான் இல்லைன்னு சொல்லலை. ஒரு டெம்பரவரி பேசிஸ் மக்களெல்லாம் உக்காரத்துக்காக நீங்கள் வந்து சேர் போட்டுருக்குறீங்க. கருங்கல்லான இது ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு குடையின் கீழே ஒரு 10 பேர் 10 பேர் உக்கார அப்படி செஞ்சுருந்தாங்கன்னா கொஞ்சம் இளைப்பாறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
லிஃப்ட் இருக்குது.
இது வந்துட்டு ஆச்சரியமானது, என் நெஞ்சை விட்டு அகலாதது. திருப்பி எனக்கு வந்து என்னது கீழாடியை விட்டு வெளியில் போகிறதுக்கே வரல. இருந்தாலும் நான் சென்னை பேக் போய் ஆகணும். நான் வந்து எவ்வளோ நேரம் என்ஜாய் பண்ண தெரியுங்களா? என்னுடைய எண்ணங்களுடைய பிரதிபலிப்புகள் எல்லாமே வந்து ரொம்ப அந்த காலத்துக்கே போயிடுச்சு. ரொம்ப கலைநயத்தோடு வாழ்ந்திருக்காங்க, பண்பாடோடு வாழ்ந்திருக்காங்க, கலாச்சாரத்தை பின்பற்றி இருக்கிறாங்கன்றப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தமிழன் என்ற ஒரு பெயரை வந்து உலகத்தில் இருக்கிற கடைகோடி மக்களுக்கும் தெரியப்படுத்தணுன்றதுக்காகவே அவங்களுடைய நாகரிகம் வளர்ந்துருக்குதுன்றப்போ தமிழராகிய நாம் எவ்வளவு பெருமைப்படணுன்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தமிழ் மக்கள் அனைவரும் உலகத்தில் இருக்கிற மக்கள் அனைவருக்கும் சென்றடையணும். டைம் கிடச்சிதுன்னா நீங்கள் கூட keezhadi என்ற ஊருக்கு நீங்கள் வாங்க. இதோட டீட்டெயில்ஸ் கூட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். இங்கே இருக்கிற வேலைப்பாடுகள் அங்கே
இல்லை, லிஃப்ட் கூட இருக்கு மேலே ஏறுறதுக்குலாம்.
இருக்கு. வயசான சீனியர் சிட்டிசன் கூட ப்ராப்பர் இன்டென்ஷன் கொடுக்குறாங்க. இவ்வளவு நான் ஏன் சொல்றேன்னா, உலகத்தில் இருக்கிற அனைத்து தமிழர்களும் எப்பெல்லாம் நீங்கள் வந்து சென்னைக்கு வரீங்களோ மதுரைக்கு வரீங்களோ மறக்காம கீழாடியை வந்து விசிட் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்கன்றதுக்காக தான் இந்த தமிழ் சாட் உங்களை வந்துட்டு மோட்டிவேஷன் கொடுக்குது. அதனால வந்துட்டு இந்த கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம ஆல் என்ற பெல் பட்டனை கிளிக் பண்ணால் இது போன்ற வீடியோக்களை உங்களை வந்து வரையும். Till then bye from you. Thank you.
தமிழுக்கு மனம் என்று பேர். இன்பத் தமிழ் எங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஓர் தமிழுக்கு மதுவென்று பேர். தமிழுக்கு மதுவென்று பேர். இன்பத் தமிழ் எங்கள் உரிமை செம்பயிருக்கு வேர், பயிருக்கு வேர். தமிழுக்கும் அமுதென்று பேர். அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். தமிழ் எங்கள் இளமைக்கு பால்.
tamil எங்கள் இளமைக்கு பால், இன்ப tamil நல்ல புகழ் மிக்க புலவர்க்கு வேல், புலவர்க்கு வேல்.